வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல உங்களுடைய கிரக அடைவுகள் பாத்தீங்கன்னா ராசியிலேயே சூரியன் பகவான் மாதத்தின் பிற்பகுதியில 17ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாதத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு சுக்கிரன் கேது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் 18ஆம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 18ஆம் தேதி தன்னுடைய ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடத்துல அப்போ உங்களுக்கு சுக்கிரனும் வருவார். அடுத்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி வக்ரத்தோட இருக்கிறார். 8ஆம் இடத்துல ராகு பகவான், 10ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான், அடுத்து 11ஆம் இடத்துல உங்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான், 12ஆம் இடத்தில் புதன் பகவான் மாதத்தின் முற்பகுதியில 4ஆம் தேதி அந்த கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து மாதத்தின் பிற்பகுதியில 23ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான கன்னி ராசிக்கு அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல அந்த நகர்வுகள், கிரகங்களுடைய நகர்வுகள் பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு இடங்களாக இருக்க போகுது. மாதத்தின் முற்பகுதியிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். அரசாங்க வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கும், அரசாங்க உத்தியோகத்துல பதவி உயர்வு, வருமான உயர்வு, அந்த மாதிரியான ஒரு மென்மேலும் வளர்ச்சியை பெறுவதற்கு. ஏன்னா புதனும் 4ஆம் தேதி அந்த சிம்ம ராசிக்கே பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய தகுதியின் அடிப்படையில உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருக்க போகுது. இந்த மாதத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் கேது, மாதத்தின் முற்பகுதியில அந்த சுக்கிரன் கேது இருக்கிறாரு. பிற்பகுதியில சுக்கிரன் தன்னுடைய ஆட்சி வீடான உபஜயஸ்தானத்திற்கு செல்றதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த வராம இருக்கக்கூடிய அந்த பணம் அந்த சுக்கிரன் கேதுவோட மாட்டிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு 2 மாதமாக உங்களுக்கு பண வரவே சரியா இருந்திருக்காது. தொழில் சம்பந்தமா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல விற்பனை அளவு கம்மியா இருந்திருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு பண வரவுகள் குறைஞ்சு கொண்டே இருந்திருக்கும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகள் அதிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பண வரவுகள் வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே வரப்போகுது.
விற்பனையான பொருட்களுக்கு சில பேர் நிலுவையில உங்களுக்கு பண வரவுகள் இருந்திருக்கும். அதாவது நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கடனாக உங்களுடைய ப்ராடக்ட்ஸை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் எவ்வளவோ பொருட்கள் விற்காம இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் கடன்லயாவது நம்ம விற்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வித்திருப்பீங்க. ஒரு 4 மாத காலமாக அப்படியே வர வேண்டிய வருமானம் எதுவுமே வராம இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அதே சமயத்துல கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்துல நிறைய குழப்பங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவு, அடுத்து பாத்தீங்கன்னா ஈகோ ப்ராப்ளம்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே ஒரு ஒற்றுமை இல்லாம ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு பேச்சுவார்த்தை. 2ஆம் இடத்துல கேது இருந்தாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்தீங்கன்னா விதண்டாவாதமாக பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதுவும் கடந்த 1.5 வருடமாக இதே மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு போய்கிட்டே இருக்கு. இதுல இருந்து எங்களுக்கு நிவர்த்தி எப்பதான் கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வரும்போதே அந்த அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதிலும் அந்த கேது பகவான் இன்னும் அவருடைய ஆதிக்கம் இருக்கும், இல்லாம இருக்காது. அந்த கேதுனுடைய பயிற்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அது வரைக்கும் நீங்க இந்த குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்து கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு. இந்த புதன் ஆட்சிக்கு வர்றதுனால உங்களுக்கு அந்த குடும்பத்துல சின்ன சின்ன ஒரு சுப நிகழ்ச்சிகள், குடும்பம் சம்பந்தமான ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நடப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா திருமண வாய்ப்புகள்னு சொல்லும் போது அந்த சனி 7ஆம் இடத்துல இருக்கும்போது திருமணம் சம்பந்தமான ஒரு முயற்சிகள்ல தோல்விகள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அந்த உபஜயஸ்தானத்துல அந்த சுக்கிரன் 18ஆம் தேதி வர்றதுனால 7ஆம் இடத்துலயும் சனி வக்கரமா ஒரு ஸ்லோவான கிரகம் வக்ரம் அடையும் போது ரொம்ப சுறுசுறுப்பா நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த திருமண முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நடக்கும். அந்த திருமண முயற்சிகளோட இருக்கட்டும். சனி வக்ரம் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய திருமண தேதியை நீங்க பிக்ஸ் பண்ணணும். எதை யாருக்காவது முயற்சி பண்ணணும்னா முயற்சி பண்ணி நீங்க பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து அடுத்து அந்த ஜாதகம் பிக்ஸ் பண்ணி எல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். திருமண தேதி மாத்திரம் சனி வக்ரம் ஆனதுக்கு, அதாவது வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பினதுக்கு அப்புறம் நீங்க திருமண தேதிகளை கண்டிப்பா வச்சுக்கணும் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்களுடைய சுய தொழில்கள்ல நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள், இடமாற்றங்கள் அதிகமாக இருக்கு. நீங்க அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு உங்களுடைய ப்ராடக்ட்ஸ அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று வர்றதுனால ஒரு பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு கூட போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு பெண்ணாக இருந்துட்டு நீங்க எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அன்பர்கள்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். பெண்ணாக இருந்தாலும் கூட அந்த ஒரு முழு ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னா இது சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான ஒரு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில 3 நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மகம், பூரம், உத்திரம். இந்த 3 நட்சத்திர அன்பர்களுமே உங்களுக்கு நிறைய ஒரு அந்த உங்களுடைய நட்சத்திர பாதத்தை அந்த புதன் பகவான் கடந்து லாபஸ்தானாதிபதி கடந்து வர்றதுனால அந்த தொழில்ல முன்னேற்றம், வருமான வரவு, அடுத்து கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு நேரம், இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் நிகழ்வதற்கு இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பல வகையான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு தொழில் சம்பந்தமான வருமானங்கள், தொழில் சம்பந்தமான ஒரு மாற்றங்கள், தொழில் சம்பந்தமான லாபங்கள். அங்க கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கடன்களை எல்லாத்தையுமே அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.